எனது அருமை ராசிக்கல் அபிமானிகளே, சிம்ம ராசியினர் எவ்வகையான ராசிக்கல் அணிய வேண்டும் என்பதை சுருக்கமாக சொல்கிறேன். பொதுவாக சிம்ம ராசியர்களுக்கு பொருத்தமான கல் என்னவென்றால், உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் சனி இவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். ஆகவே ஆனால் செவ்வாய், குரு, சூரியன் இவர்கள் உங்களுக்கு மனமோந்து ஆதரவு தருவார்கள். ஆகவே அஞ்சு எட்டுக்குள்ளவர் குரு, கல்வி இதையெல்லாம் மேம்பாட்டுக்கு தருவார். நீங்கள் அணிய வேண்டிய கல் என்னவென்றால் உங்கள் மாணிக்கம் அணியலாம். மாணிக்கம் அணிந்தால், அதாவது ரூபி என்று சொல்வார்கள், அந்த மாணிக்கம் அணிந்தால் கூட ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வரும். அது மாதிரி குடும்பம் பல விதத்தில் முன்னேறும். அது மட்டுமல்ல, அஜீரணம், பித்தம் போன்ற நோய்கள் கூட வராது. இதய நோய் சார்ந்த தொல்லைகள் இருந்தால் கூட இந்த மாணிக்கம் அணிந்தால் போய்விடும். அதே போல் ரூபி அணியலாம். ரூபி அணிந்தால் கூட பவளம், செம்பவளம் சின்னதாக வெள்ளியில் கூட அணியலாம். அணிந்தால் கூட உங்கள் குழந்தைகளின் கல்வியை மேம்பாடு அடையும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இரத்த சோகை போன்ற நோய்கள் இருந்தால் கூட அது இதாகும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவு இருந்தால் கூட இந்த ரூபி கல் உங்களை பாதுகாக்கும். வெள்ளியில் கூட அணியலாம். அதே போல் மஞ்சள் புஷ்பராகம் அணியலாம். மஞ்சள்னாலே புஷ்பராகம் என்றால் ரூபி இல்லை, மஞ்சளில் எல்லோ சபையர் என்று சொல்வார்கள். இதை அணிந்தால் கொண்ட இதை முத்துவோடு இணைத்து அணிந்தால் இது நல்ல சிறுநீரக கோளாறு, டயபெட்டிஸ் இதையெல்லாம் போன்றவற்றில் ஆகட்டும், சர்க்கரை வியாதியை விரட்டுவதற்கு இந்த கல் உதவிப்படும். நீங்கள் அணியக்கூடாதது என்னவென்றால் எமரால்டு வேண்டாம். எமரால்டு அணிந்தால் கூட உங்கள் பொருளாதார நெருக்கடி வரும். ஆகவே ரெண்டு பந்து இருக்கக்கூடிய புதன் வந்து மா வேறு மாறு திசையில் வேறுபடுவதால் உங்களுக்கு அந்த இதுக்கு அணிவது கூடாது. அதே போல் வைரம் அணியலாம். வைரம் அணியலாம் உங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும்போது வைரம் அணிந்தால் நன்மை கிடைக்கும். அதே மாதிரி புழு சபையரில் நீலக்கல் நீங்கள் அணிவது கூடாது. நீங்கள் அணிந்தால் திருமண தடை வரும். புழு சபையர் அணிந்தால், அதாவது நீலக்கல் அணிந்தால் கூட சுக்கிரன் உங்களுக்கு சரி செய்யாமல் தடைகளை ஏற்படுத்துவார். அது போக முத்து முத்துவும் அணிதல் கூடாது. அது எந்த விதமான அதே மாதிரி சனீஸ்வரன் அவங்களுக்கு நல்வழி காட்டுவதற்கு கடமையிலிருந்து வீட்டில் இருப்பதால் நீங்கள் அமர்ந்திருந்தால் சொந்த இடத்தில் சமீபத்தில் உங்களுக்கு வரன் கிடைக்கும். சனியினுடைய சனீஸ்வரன் நவாம்சத்தில் உங்களுக்கு சுப சுப இடங்களில் இருந்தால் கூட உங்கள் வீட்டுக்கு சமீபத்தில் பொண்ணு மாப்பிள்ளை கிடச்சிடும். அதே போல் கும்பத்தில் புதன் பகவான் இருந்தால் கூட உங்களுக்கு வசதி உள்ள பொண்ணு வரும். ஆனால் இந்த இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துங்கள். அது உங்களுக்கு பொதுவாக நீங்கள் உங்களால் பசி தாங்க முடியாதவர்கள், தாகம் தாங்க முடியாது. அதே போல் மற்ற குணங்களில் நல்ல பிறரை நையாண்டி செய்வதில் வல்லவராக இருப்பீர்கள். ஆக வளர்பிறை ஏழாம் தேதி உங்களுக்கு சூரியனை நீங்கள் வணங்கினால், பெண்கள் வணங்கினால் ஆண் சந்ததி கிடைக்கும். ஆகவே இதையெல்லாம் ப கடைபிடித்தால் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் விடுதலை பெறலாம். நன்றி, வணக்கம்.